ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திண்டுக்கல் சிலுவத்தூர் ரோட்ல லொக்கேட் ஆயிருக்க நம்ம தி லவ்லி பிளஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, எல்லாருமே ரொம்ப கேட்டுக்கிட்ட கேஷுவல் லாங் அம்பர்லா தாங்க பார்க்க போறோம். இதோட பிரைஸ் ஸ்டார்டிங் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா 400ல இருந்து 450ல ஸ்டார்ட் ஆகுங்க. எல்லாமே நிறைய புது புது டிசைன்ஸா நியூவா கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இது எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்ல தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சிங்கிள் பீஸ் கூட ஃப்ரீ ஷிப்பிங்ல எங்க இருந்தாலும் வாங்கிக்கலாம். ஒவ்வொன்றுமே எல்லாமே புதுசு புதுசா அவ்வளோ சூப்பரான டிசைன்ல கொண்டு வந்திருக்கோம். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது பாத்தீங்கன்னா போன வீடியோல ரொம்ப பேரு கேட்டுட்டு இருந்து நாம வந்து சோல்ட் அவுட் சொல்லியிருந்தோம். அது வந்து உங்களுக்காக வந்து நாங்க மறுபடியும் இந்த பீஸ்ல நிறைய பீஸ் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 450 தாங்க. நல்ல ஒரு சில்க் காட்டன் மெட்டீரியல்ல வந்து நல்ல ஒரு சைனிங்கா முன்னாடி வந்து அந்த கலம்கரி பொம்மை டிசைன் போட்டு ஃபுல்லாமே சில்க்ல வந்து முன்னாடி கான்ட்ராஸ்டா டார்க் பாட்டில் கிரீன்ல கொடுத்துருப்பாங்க. அதே சேம் பார்டர் வந்து உங்களுக்கு ஸ்லீவ்லயே வந்துரும், கீழேயுமே அந்த பார்டர் வந்துரும். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துருங்க. சாரி, ஒன் சைடு மட்டும்தான் இதுல வந்து நாட்டு வந்துரும். இதோட பிரைஸ் வந்து ஜஸ்ட் 450. சைஸ் வந்து M to XX. இது பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஹாஃப் ஒயிட்ல நல்ல ஒரு டார்க் ராணி பிங்க் கலர்ல வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டா ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்ல ஒரு கிராண்ட் லுக்ல சூப்பரா இருக்குங்க. அந்த ஒயிட் கலருக்கும் அந்த டார்க் ராணி பிங்க் கான்ட்ராஸ்டுக்கும் அதே இது வந்து ஸ்லீவ்ல வந்து உங்களுக்கு அந்த எட்ஜ்ல வந்து அந்த ராணி பிங்க் மாதிரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டா அந்த பார்டர் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே சூப்பரா இருக்கும். இதுக்கு உங்களுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டுமே வந்துடும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 400. சைஸ் வந்து M to double. இப்ப பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே half white with dark Ramar ப்ளூல வருங்க. இதுவுமே கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப சூப்பர்வா இருக்கும். இதே இது வந்து உங்களுக்கு பார்டர் ஸ்லீவோட பார்டர்லயுமே அந்த கான்ட்ராஸ்டா வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர்ல கான்ட்ராஸ்டா வந்துடும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 400. சைஸ் வந்து M to double. இதோட கான்ட்ராஸ்ட் பாத்தீங்கன்னா பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குங்க. நல்லா ஒரு டார்க் இங்க் ப்ளூல வந்து கான்ட்ராஸ்டா ஒரு பேரட் கிரீன்ல வந்து முன்னாடி டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதுல ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி ஒர்க் மாதிரி ரொம்ப கசகசன்னு இல்லாம சிம்பிள் நீட்டா வந்து உங்களுக்கு அந்த பேப்பர் மிரர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே டிசைன் வந்து சூப்பரா இருக்கும். ஸ்லீவ்லயுமே அந்த கான்ட்ராஸ்டா பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். கீழே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துடும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 400. சைஸ் வந்து M to double. இது பாத்தீங்கன்னா முன்னாடி இதுலயே வேற டிசைன் பார்த்திருப்போம். அதுலயே இது வந்து உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் வந்து ரொம்ப கொஞ்சம் பெருசு பெருசா இருக்கும். இதுவுமே சூப்பரா இருக்கும். இதுவுமே நல்ல ஒரு ஒயிட்ல வந்து கான்ட்ராஸ்டா ராமர் ப்ளூ கலர்ல வருங்க. பார்க்கவே சூப்பரா இருக்கும். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 400. சைஸ் வந்து M to double.
இது பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு லைட் ஒரு கிரே கலர் மாதிரி சூப்பரா இருக்குங்க. இங்கிலீஷ் கலர்லயே மாதிரி நல்லா ஒரு ஒயிட் கலர்ல வந்து நல்லா பெருசு பெருசா வந்து உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் மாதிரி உள்ள ஃபுல்லாமே கொடுத்துருப்பாங்க. முன்னாடி ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங் பண்ணி அதுக்குள்ள வந்து ஜமிக்கி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டும் வந்துடும். ரேட் பாத்தீங்கன்னா இதோட ரேட் வந்து ஜஸ்ட் 400. சைஸ் வந்து M to double. இது பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பிளாக் வித் ஹாஃப் ஒயிட்ல வந்து கான்ட்ராஸ்டா வரும். நல்ல கிளாத் மெட்டீரியல் வந்து சூப்பராக இருக்குங்க. காட்டன் ரயான் மிக்சிங்கு நல்லா சூப்பராக இருக்கும். முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு பேப்பர் மிரர் கொடுத்து அதில் ஃபுல்லாமே ஒயிட் கலர் த்ரெட்ல வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டும் வந்துடும். இந்த டாப் பார்த்தீங்கன்னா நல்ல லென்த்தாக இருக்கும். ஹைட் எல்லாமே நல்ல லென்த்தாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 400. சைஸ் வந்து M to double X. இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே ஒரு டார்க் ஒயின் கலர் மாதிரி இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முன்னாடி ஃபுல்லாமே அதே சேம் டிசைன்ல வந்து முன்னாடி எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இதுக்குமே பின்னாடி கட்டுறதுக்கும் உங்களுக்கு நாட்டு வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 400. சைஸ் வந்து M to double X. இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான டிசைன் தாங்க. பார்க்கவே ஒரு சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்ல வந்து உள்ள ஃபுல்லாமே இந்த கொடி கொடியா படர்ந்து இருக்கிறது மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. முன்னாடி பாத்தீங்கன்னா நல்லா அந்த பீட்ஸ் மாதிரி கொடுத்து ஃபுல்லாமே ஒர்க் பண்ணி சைட்ல மட்டும் உங்களுக்கு ஃப்ளவர் எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி பண்ணியிருப்பாங்க. கான்ட்ராஸ்டா வந்து ரெட் கலர்ல வந்து லெகின்ஸ் ஆல் வேர் பண்றது மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா சூப்பரா இருக்கும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 400. சைஸ் வந்து M to double X. இந்த டிசைன்ல பாத்தீங்கன்னா எப்பயுமே பயங்கர ஃபாஸ்ட் மூவிங் பீஸுங்க. ஏன்னா இதோட கான்ட்ராஸ்ட் அவ்வளோ சூப்பரா கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாமே ஒரு டார்க் ராணி பிங்க்ல வந்து கான்ட்ராஸ்டா உங்களுக்கு நேவி ப்ளூ கலர்ல கொடுத்துருப்பாங்க. நல்லா அந்த பட்டு சாரி எல்லாம் கான்ட்ராஸ்ட் வரும்ல, அந்த மாதிரி சூப்பரா இருக்கும். இதுல மூணு கலர் வரும். மூணுமே டிஃப்ரெண்டா அவ்வளோ சூப்பரா இருக்கும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 400. சைஸ் வந்து M to double. இது பாத்தீங்கன்னா ஒரு லைட் கிரீன்லயேவோ உங்களுக்கு கான்ட்ராஸ்டா ராமர் ப்ளூ கலர் வர்றது மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே ஒவ்வொன்றுமே அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும். பார்டருமே இந்த சாரியில வரும்ல அந்த மாதிரி பார்டர் மாதிரி நல்லா கிராண்டா சூப்பரா இருக்கும். முன்னாடியுமே உங்களுக்கு சிம்பிள் அண்ட் நீட்டா வந்து டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதோட பிரைஸும் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 400. சைஸ் வந்து M to double. இது பாத்தீங்கன்னா அப்ப பார்த்தா அதே சேம் டிசைன்லயே நல்லா ஒரு சூப்பர் ஒயிட் கலர்ல வந்து கான்ட்ராஸ்டா ராமர் ப்ளூ கலர்ல கொடுத்துருப்பாங்க. இதுவுமே பாக்குறதுக்கு கலர் பாருங்க அவ்வளோ சூப்பர்வா இருக்கும். இதோட பிரைஸும் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 400. சைஸ் வந்து M to double. இது பாத்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர்ல வந்து முன்னாடி ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஒயிட் கலர் த்ரெட்ல நல்லா கிளாத் குவாலிட்டி வந்து அவ்வளோ சூப்பர்வா இருக்குங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 400. சைஸ் வந்து M to double.
இது பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்குங்க. நல்ல ஒரு பியூர் ஒயிட்ல வந்து நானே நல்ல ஹைட்டு, எனக்கே பாருங்க எவ்வளோ அப்படியே கீழேயே பரசுது. அவ்வளோ ஹைட்டான நல்ல லென்த்தான டாப்பு. முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு யூ ஷேப்ல வந்து ஜம்மிக்கு ஒர்க்கே கிடையாது, ஃபுல் எம்ப்ராய்டிங்ல வந்து பண்ணியிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ லுக்கா சூப்பரா இருக்கு. இதுக்கு ஸ்லீவ்லயே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேயுமேவும் அந்த பிரிண்டிங் டிசைன் மாதிரி அது எல்லாமே கிளாத்ல வர்றதா ஃபுல்லாமே டிசைன் கொடுத்து கீழே ஃபுல்லாமே லேஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குங்க. இது ஃபுல்லாக கிளாத் மெட்டீரியல் வந்து நல்லா அழகா ஜெய்ப்பூர் காட்டன்ல வரும். டிசைன்மேவும் அந்த இதுல தாங்க வரும். பார்க்க நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 400. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு லவாப்பழ கலர்ல நல்ல ஒரு சூப்பரான டிசைன், டிஃப்ரெண்டான டிசைன். இது முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டிங்கே ரொம்ப சிம்பிளாக நீட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாமே ட்ரெஸ்ல வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து அந்த பிரிண்டிங் டிசைன் மாதிரி நல்லா கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450. சைஸ் வந்து M to double. இந்த ஸ்டாக் வந்து நம்ம ஷாப்போட ஓப்பனிங்ல இருந்து நம்ம இந்த இது ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது வந்து அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கிற கலெக்ஷன்ல இது ஒண்ணுதாங்க ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கான பீஸ். ஏன்னா உங்களுக்கு கலர் கான்ட்ராஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு ஸ்கை ப்ளூல வந்து முன்னாடி ஃபுல்லாமே ஃபுல்லா இது எதுவுமே ஜமிக்கி கிடையாது, ஃபுல் எம்ப்ராய்டிங்ல கொடுத்து முன்னாடி இந்த பட்டன் பட்டனா கொடுத்துருப்பாங்க. டிசைன் பார்க்கவே அவ்வளோ ஒரு லுக்கா, கிளாத் மெட்டீரியலுமே நல்ல ஜெய்ப்பூர் காட்டன் வந்து கிளாத் மெட்டீரியலும் சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450. சைஸ் வந்து M2. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கிராண்டான கலெக்ஷன், நல்லா ஒரு சூப்பரான ராணி பிங்க் கலர்ல சாண்டில் கலர்ல வந்து உங்களுக்கு புட்டா புட்டாவா கொடுத்து முன்னாடி ஃபுல்லாமே ஜமிக்கி ஒர்க்கு கொடுத்து ஃபுல் எம்ப்ராய்டிங் பண்ணியிருப்பாங்க கோல்டன் ஜரி ஒரு த்ரெட்ல வந்து. இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டும் வந்துடும். பார்க்கவே நல்ல ஒரு கிராண்டா சூப்பரா இருக்குங்க. கலர் வந்து அவ்வளோ கான்ட்ராஸ்டா நல்லா இருக்கும். இதுக்கு இதுலயேவும் இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு கலர் இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 450. சைஸ் வந்து M to double. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லயே டார்க் ஒயின் கலர்ல வருங்க. இதுக்குமே நீங்க கான்ட்ராஸ்டா வந்து சாண்டல் கலர் லெகின்ஸ் வேர் பண்றது மாதிரி இருக்கும். அந்த மாதிரி போடுறப்ப வந்து அந்த கலருக்கு அது வந்து சூப்பரா லுக்கா தெரியும், நல்லா இருக்கும். இதோட பிரைஸும் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 450. சைஸ் வந்து M to double X. இதே சேம் பீஸ் வந்து நம்ம போன வீடியோல வந்து ஷால் வித் டாப் கலெக்ஷன்ல காமிச்சிருப்போம். அதே இது வந்து இப்போ கேஷுவல் அம்பர்லால ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதுமேவும் உங்களுக்கு ரொம்ப கிராண்டான லுக்கு கொடுக்கறது தான், நல்லா ஒரு சூப்பராக இருக்கும். டாப் பார்க்கவே நல்லா ஒரு ஃப்ராக் ஸ்டைலில் வந்து நல்லா அழகா இருக்குங்க. யார் போட்டாலும் அவ்வளோ ஒரு லுக்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450 வரும். இதுலேயே சேம் இன்னொரு கலர் இருக்கு, பார்க்கலாம்.
இப்ப காமிச்ச அதே டிசைன்ல இது பாத்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு பிங்க் கலர் மாதிரி வரும். இது நல்லா சூப்பரா அழகா இருக்குங்க. இதோட சைஸ் பாத்தீங்கன்னா M to XXL வரும். அந்த இதுல நான் சைஸ் சொல்லாம விட்டுட்டேன். சைஸ் வந்து M to XXL வரும். ப்ரைஸ் வந்து 450. இது பாத்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான கலர்னே சொல்லலாம். அந்த இது கூட ரெகுலரான கலர்ல கிடைக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு டார்க் மெரூன் கலர். இந்த மாதிரி கலர் கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப இதுல நமக்கு மேட்சே ஆகாது. அதுல இது ஒரு டிசைனு, இது சூப்பரா இருக்குங்க. இதோட ப்ரைஸும் பாத்தீங்கன்னா 450. சைஸ் வந்து M to double. இதெல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கிற பீஸ் தாங்க. எல்லாம் ஃபுல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்டா வந்து கோல்டன் ஜரியில ஒர்க் பண்ணி கீழே ஃபுல்லாமே நெட்ல வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப டிஃப்ரெண்டான டிசைன் தான். போன வாட்டி கேஷுவல் லாங் அம்பர்லால போட்டிருந்தோம், சால் வித்து அம்பர்லால டாப்ல போட்டிருந்தோம். அவ்வளோ ஃபாஸ்ட் புக் ஆயிடுச்சு எல்லாமே. அதே இதுல இப்போ வந்து கேஷுவல் அம்பர்லால மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். முன்னாடி புக் பண்ணாதவங்க இதை புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து 450. சைஸ் வந்து M to XXL. இது பாத்தீங்கன்னா நல்லா ஒரு ராயலான கலர் தாங்க. இந்த மாதிரி டிசைன் இப்பதான் நம்ம கிட்ட புதுசா வந்திருக்கு. டிசைன் பார்க்கவே நல்லா ஒரு சூப்பரா இருக்கும். கலர் வந்து லைட் லாவெண்டர் கலர்ல சூப்பரா இருக்கும். இப்ப இந்த கலர் பயங்கர ட்ரெண்டிங்ல இருக்கு. அந்த இதுல இது வந்து சூப்பரா இருக்கு. முன்னாடி வந்து இந்த ஃப்ளவர் டிசைன் வந்து ஹாஃப் ஒயிட்ல கொடுத்துருப்பாங்க. முன்னாடியும் சிம்பிளா நீட்டா வந்து உங்களுக்கு அந்த ஜமிக்கு ஒர்க் கொடுத்துருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துடும். இதுக்கு ஸ்லீவோட பார்டர்ல பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே அந்த பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல முன்னாடி நல்லா கிராண்டா வந்து ஜமிக்கு ஒர்க் பண்ணி வித் மிரர் ஒர்க், பேப்பர் மிரர்ல வந்து ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சில கலர்ஸ்லாம் நமக்கு டிசைன்லாம் பாக்குறத விட அந்த கலரை பார்த்தாலே பிடிக்குங்க. அந்த மாதிரி இதுல இந்த மாதிரி கலரும் ஒண்ணு. அவ்வளோ ஒரு சூப்பரான கலரு. கான்ட்ராஸ்டா வந்து ஒயிட் கலர் லெகின்ஸ் வேர் பண்றது மாதிரி வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ராயல் ப்ளூ கலர்ல வந்து நல்ல ஃப்ளவர் வந்து நல்லா பெருசு பெருசா ஃபுல்லா டாப் ஃபுல்லா படர்ந்து இருக்கிறது மாதிரி இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணி அதுக்குள்ள ஜமிக்கி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஸ்லீவ்ல பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா டாப் ஃபுல்லாமே நல்லா கிராண்டா நல்லா சூப்பராக டிசைன் கொடுத்து முன்னாடி வந்து இந்த இது வந்து எம்ப்ராய்டிங் டிசைனுங்க. முன்னாடி இந்த அன்னப்பச்சி வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணி பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். அந்த டிசைன் வந்து நல்லா சைனிங்காக அந்த த்ரெட் ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும். முன்னாடி நெக்கும் பார்த்தீங்கன்னா இந்த திலகம் சேஃப்ல வந்து நெக் டிசைன் வரும். டாப்புமே நல்லா லாங்காக சூப்பராக வருங்க. இதுக்கு ஸ்லீவ்ல பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450. சைஸ் வந்து M to double.
இதே சேம் டிசைன்ல வந்து நம்ம ஷால் வித் டாப் கலெக்ஷன்ல கொடுத்துருந்தோம். அதுல வந்து இந்த கலர் வரல, ப்ளூவும் மெரூனும் வந்துருந்துச்சு. இப்போ வந்து கேஷுவல் அம்பர்லால வந்து ராணி பிங்க் கலர் வந்து நியூவா லான்ச் ஆயிருக்குங்க. நெக் வந்து இப்ப ரொம்ப பயங்கர ட்ரெண்டிங்ல இருக்க we neck பேட்டர்ன்ல வந்து டிசைன் வந்திருக்கு. இதுக்கு நல்லா கிராண்டா வந்து உங்களுக்கு ஸ்லீவோட பார்டர்லயுமே நல்லா கிராண்டா டிசைன் வந்துடும். கீழேயுமே பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 450. சைஸ் வந்து M to double. இது பாத்தீங்கன்னா இப்ப நான் வேர் பண்ணிருக்க அதே சேம் டிசைன் தான். ஃபுல்லாமே நல்ல ஒரு ஃப்ளோரல் டிசைன்ல வந்து அந்த ஃப்ளவரை சுத்தி உங்களுக்கு கோல்டன் கலர் பிரிண்டிங்ல வந்து டிசைன் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா ஒரு அழகா சூப்பரா இருக்கும். நல்லா சைட்ல வந்து அந்த இது டாப் வந்து ஆடும்போது உங்களுக்கு அந்த கோல்டன் கலர் வந்து நல்லா கிராண்டா சூப்பரா தெரியுங்க. பார்க்கவே நல்லா சூப்பரா இருக்கும். டாப்போட கலர் வந்து பிளாக் கலர்ல தான் வரும். கான்ட்ராஸ்டா நீங்க டொமேட்டோ பிங்க் கலர் வந்து வேர் பண்றது மாதிரி வரும். முன்னாடியுமே ஜரி ஒர்க் வந்து சிம்பிளா நீட்டா கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஸ்லீவோட பார்டர்லயுமே பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயுமே பார்டர் டிசைன் வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துடும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 450. சைஸ் வந்து M to double. இது எத்தனை வாட்டி வந்தாலுமே அவ்வளோ ட்ரெண்டிங் கலருங்க. சூப்பரா இருக்கும். ஏன்னா கலர் காம்பினேஷன் அந்த மாதிரி பிளாக் கலர்ல வந்து உங்களுக்கு அந்த க்ரீம் கலர்ல பிளாக் கலர் கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்பாங்க. டிசைனுமே ரொம்ப சிம்பிள் நீட்டா இருக்கும். இது போன வீடியோல வந்து ஷால் வித் டாப் கலெக்ஷன்ல காமிச்சிருப்போம். அதுல வந்து இப்ப டாப் மட்டும் கேஷுவல் அம்பர்லா வந்திருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 450. சைஸ் வந்து M to double X. இது பாத்தீங்கன்னா அந்த டிசைன் இப்போ புதுசா நம்ம கிட்ட நியூவா வந்திருக்கு. நல்லா ஒரு கலம்கரி டிசைன்ல வந்து பார்க்கவே நல்லா ஒரு பியூர் காட்டன்ல வந்து நல்லா வேர் பண்றதுக்கு நல்லா ஒரு அவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்கும். முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே நீட்டா சூப்பரா இருக்கும். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துருங்க. கலர் பாத்தீங்கன்னா நல்லா ஒரு dark maroon colour with ash colour மாதிரி வரும். டிசைனே டிஃப்ரெண்டா சூப்பரா இருக்கும். இதுக்கு ஸ்லீவோட பார்டர்லயும் பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். கீழேயுமே பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 450. சைஸ் வந்து M to double. இது பாத்தீங்கன்னா இதே சேம் டிசைன் வந்து முன்னாடி காமிச்சிருப்பேன். அதுலேயும் இது வந்து ஒரு ப்ளூ கலருங்க. இந்த கலருமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்டான கலர் தான், ரொம்ப ரேரான கலரும் கூட. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஒயின் கலர் வித் தீப்பெட்டி ஒரு சாண்டல் கலர் மாதிரி வருங்க. கான்ட்ராஸ்டாக வந்து ஆரஞ்சு கலர்ல வந்து உங்களுக்கு லெகின்ஸ் வேர் பண்றது மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷனேவும் நல்லா டிஃப்ரெண்டானது தான். நல்லா ஹைட்டாகவும் வந்துடும். டாப் வந்து சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450. சைஸ் வந்து M to double.
இது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் மெரூன் கலர்ல வந்து நல்ல ஒரு சூப்பரான டிசைன் தான். பார்க்கவே கிளாத் மெட்டீரியல் வந்து ஜெய்ப்பூர் காட்டன்ல சூப்பராக இருக்குங்க. முன்னாடி வந்து நல்ல ஒரு ஒயிட் கலர் த்ரெட்ல வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு ஸ்லீவோட பார்டர்லேயும் உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயுமே பார்டர் டிசைன் வந்துடும். சூப்பராக இருக்கும். கலர் வந்து கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு மஸ்டர்ட் எல்லோல கொடுத்துருப்பாங்க. நல்லா இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450. சைஸ் வந்து M to XX. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் டார்க் ஒரு ஒயின் கலர் மாதிரி இருக்குங்க. நல்லா ஒரு சிம்பிள் டிசைன். முன்னாடி வந்து உங்களுக்கு ப்ராடாக ஒர்க் டிசைன் இல்லாமல் சிம்பிள் அண்ட் நீட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே கிளாத் மெட்டீரியலும் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இதுக்கு ஸ்லீவோட இது பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400. சைஸ் வந்து M to XX. இது வி நெக்லேவும் இந்த டிசைன் வந்து இப்போ நியூவாக வந்து வந்திருக்குங்க. டிசைன் பார்க்கவே கிளாத் மெட்டீரியல் வந்து உங்களுக்கு ஜெய்ப்பூர் காட்டன்ல வந்து நல்லா ஒரு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஃப்ளவர் டிசைன் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டாக சூப்பராக கொடுத்துருப்பாங்க. நெக்கை சுற்றியுமே உங்களுக்கு நெட்ல வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. We neck பேட்டர்ன்ல வரும். இதுக்கு ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு நல்லா அந்த நெட்டு கொடுத்து வந்து நல்லா சூப்பராக இருக்கும். கீழேயுமே வந்து நல்லா ப்ராடாக உங்களுக்கு அந்த நெட்டு டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 வரும். இதில் சைஸ் வந்து M to XX. இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஷாப்ல வந்து அவைலபிளா இருக்குங்க. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். இது எல்லாமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். சீக்கிரமா ஷாப்ல வந்து விசிட் பண்ணி பார்க்குறவங்களும் குயிக்கா வந்து பாருங்க. அடுத்து வேற புது கலெக்ஷன்ஸ்ல பார்ப்போம். Okay, bye bye.